இட்லி தோசைக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் புதினா சட்னிங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடயே ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு பூண்டு 10 பல் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு சேர்த்துனிங்கன்னா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். அதாவது துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலைகளையும் சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் மட்டும் சேர்த்தாமல் கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது வயிற்றுல பூச்சி இருந்தாலும் அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லியில் vitamins, மினரல்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. கருவேப்பிலையும் நல்லா முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் கருவேப்பிலையும் சேர்த்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக புளியும் உப்பும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுவையான puthina chutney ரெடி.